காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் நான்கு பகுதி நூற்று தொன்னூற்றெட்டு. தகுதி தேவை. ராஜ்ய நிர்வாகம் என்பது ரொம்பவும் பெரிய விஷயம், சிக்கலான விஷயம். ஒரு ராஜ்யத்தை கட்டி ஆளுவது, ஒரு பெரிய ஜன சமூகத்துக்கு காப்பு தருவது, அவர்களுக்காக சட்டம் பண்ணுவது, அந்த சட்டங்களையெல்லாம் பின்பற்றும்படியாக பண்ணுவது என்பதற்கெல்லாம் நிறைய படிப்பறிவு, பகுத்தறிவு, காரிய சாமர்த்தியம், உலக அனுபவம் ஆகியவை இருந்தால்தான் முடியும். வீட்டை ஒழுங்காக நடத்துவதென்பதே கஷ்டமாய் இருக்கிறது. ஒரு ராஜ்யத்தை நடத்துவதென்றால் சும்மாவா? ஆனதால் வீட்டை நடத்தவே சாமர்த்தியம் போதாதவர்களாகத்தான் ஜனங்களில் ரொம்ப பேர் இருக்கும்போது நாட்டு நிர்வாகத்திலும் அவர்களுக்கு நேராக பொறுப்பு தந்தால்தான் என்ன ஆகும்? அதனால் எல்லாரும் நேராக ராஜ்யபாரம் பண்ணுவது என்று இருக்க முடியாது. அதற்கான தகுதிகள் படைத்த சிலரை கொண்டுதான் ஆட்சி நடக்க வேண்டும்.